Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். கடைகளில் நம்ம என்ன தான் விதவிதமான ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம கையால் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா அதோட திருப்தியே வேறு மாதிரி இருக்கும். அப்படி ஒரு திருப்தியான சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தான் இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen இல் கோதுமை biscuit தான் பார்க்க போகிறோம். கோதுமை biscuit எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்குன்னு பவுல் எடுத்துகிட்டு இப்போ மெஷர்மெண்ட்டில் நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவு தான் எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு 150 கிராம் வரும். மைதா மாவு ஒரு கப் எடுத்துருங்க. இது ஒரு 150 கிராம் வரும். நீங்கள் முழுமையாக கோதுமை மாவில் பண்ணலன்னா கூட பண்ணிக்கலாம். இதோட சேர்த்து ஒரு அரை கப்பு ரவை. ரவை வந்து நம்ம பாக்கெட்டில் வாங்கினா டைரெக்டாக வாங்கினா தான், வறுக்கல என்ன செய்யல. அது ஏற்கனவே ரோஸ்டட் ரவை, அந்த இதே போதும், வறுக்க தேவையில்லை. ரவையோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 75 கிராம் சேர்த்துருக்கோம். இப்போ இதோட சேர்த்து எள்ளு ஒரு கால் கப்பு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கோம். நீங்கள் கருப்பள்ளி எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப்பு தேங்காய் துருவல், தூளுப்பு ஒரு 2 பிஞ்ச் அளவு. இப்போ நம்ம ஒரு தடவை எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். இந்த அளவு கலந்த பிறகு இதோட சேர்த்து நெய் ஒரு கால் கப்பு எடுத்திருக்கோம். கால் கப்பு நெய்யை இந்த மாதிரி உள்ளே சேர்த்துடலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தால் உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம பிசைகிறதுக்கு சரியாக இருக்கும். நெய் வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல சேர்க்கணும். அப்படின்னா தான் நமக்கு நல்லா அந்த biscuit வந்து சாஃப்ட்னஸாக இருக்கும், நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். நெய்யை சேர்த்துட்டு இந்த மாவில் எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா நெய்யும் இந்த மாவையும் நல்லா பிசைஞ்சு கொடுத்துடணும். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா நமக்கு அந்த நெய்யை சரியான அளவில் சேர்த்துக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். நல்லா உடச்சி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான இனிப்பு சேர்க்கணும். அந்த இனிப்பு எப்படி சேர்க்கலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ அடுத்த ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சு பேன் சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்க நேரத்தில் நம்ம இங்கே ஒரு கப்பு சீனி எடுத்து வச்சுருக்கோம். இது 250 கிராம் இருக்கும் மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு. அதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது வந்து தேவையான தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப்பு மட்டும் சேருங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நமக்கு அது அப்படியே நல்லா மெல்ட் ஆகி உருகி வரட்டும். சீனி வந்து நல்லா முழுமையாக கரைஞ்சிருச்சு. நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்ச உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம சீனியை காய்ச்சி வச்சுருக்கோம்ல, இது பாகுவதெல்லாம் எதுவும் தேவையில்லை. சும்மா நம்ம ஜஸ்ட்டு கரைக்க மட்டும் தான் செஞ்சுருக்கோம். இப்போ இதை அப்படியே எல்லாத்தையும் ஊற்றிடலாம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஆற விட்டு ஊற்றிடுங்க. மாவில் முழு சூடோடு ஊற்ற வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஆற விட்டுட்டு அப்படியே ஊற்றிடுங்க. எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு சும்மா அந்த மாதிரி ஸ்பூனு கரண்டிட்ட நல்லா கலந்து கொடுங்க. ஏன்னா சூடாக தான் இருக்கும் மறுபடியும், அதனால் கலந்து கொடுங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருந்த பாகை ஊற்றி இது போல் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. அதாவது கை வந்து சூடாக இருக்கும், அதனால் கரண்டிட்ட கிண்டி கொடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம கொஞ்சம் சூடு குறைஞ்ச உடனே கைட்டை பிசைஞ்சிக்கலாம். இப்போ நமக்கு சூடு குறைஞ்ச உடனே கைட்டை பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவோட பக்குவம் பார்த்தீங்க அப்படின்னா பிசைஞ்சு முடித்த உடனே நமக்கு சப்பாத்தி மாவோட கொஞ்சம் ரஃப்பாக இருக்கணும். அவ்வளோதான் நமக்கு இது சரியாக இருக்கும்.
இப்போ நம்ம மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சு இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். பிசையும் போது மாவு சப்பாத்தி மாவோட கொஞ்சம் டைட்டாக இருக்கணும் இந்த மாதிரி. இப்போ நமக்கு இது ரவை எல்லாம் சேர்த்துருக்கனால நமக்கு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறி வரட்டும், ஊறட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த மாதிரி ஊறி வந்த மாவை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நம்ம நல்லா ஒரு உருட்டு உருட்டிக்கோங்க. இப்போ கட்டிங் டேபிளில் போட்டுடலாம். கட்டிங் டேபிளில் போட்டு நல்லா அந்த மாதிரி உள்ளங்கையை வச்சு நல்லா ரவுண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. உள்ளங்கையை வச்சு இந்த மாதிரி நல்லா ஒரு ரவுண்டாக தேய்ச்சிக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை வச்சு லேசாக மட்டும் எடுங்க, ஒரு சைனிங்காக, ஒரு ஒன்று போல் வரன்றதுக்காக மட்டும் சப்பாத்தி கட்டையை வச்சு லேசாக அப்படியே ராய் விடுங்க மேலே. இப்போ கணம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அதாவது அரை இஞ்சி கூட இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் சின்ன கணமாக இருக்கணும். ஒரு அரை இஞ்சிக்கும் பாதி தான் இருக்கும். இந்த அளவுக்கு கனமாக இருக்கணும். இந்த இதை அப்படியேவும் இப்போ நம்ம இங்கே வந்து ஒரு டிசைன் அச்சு வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி அச்சு இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ரவுண்ட் அச்சு எதுனாலும் சரி, இல்லைன்னா செவ்வகம் ஆர்ட் சைஸில் எந்த சைஸில் இருந்தாலும் நீங்கள் ஒரு அச்சு எடுத்துக்கோங்க. அச்சு எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓரங்கள்லேருந்து நம்ம நல்லா அழுத்தி கொடுத்தீங்கன்னா கட் ஆயிரும். இதே போல் எல்லாத்துலேயும் நம்ம அந்த மாதிரி அச்சு வச்சுட்டு தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அச்சு போட்டோம். அச்சு போட்டுட்டு இந்த சைடு மாவு பூரா எடுத்துடலாம். இது போல் எடுத்துருங்க. ஓகே, டேபிள் எதுவும் ஒட்டாது, நல்லா ஈஸியாக வந்துடும். சைடு மாவு பூரா எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு இது போல் நல்லா துண்டுகளாக தனியாக எடுத்து பிளேட்டில் வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான கத்தி வச்சுட்டு அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதான். இது போல் ஒன்று ஒன்றா தனித்தனியாக பீஸுகளாக எடுத்து வச்சுருங்க. நம்ம தேவையான அளவுக்கு சைஸாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு இதை வந்து ரொம்ப பக்குவமாக பொரிக்கணும். நம்ம பக்குவமாக பொரிக்கிறதுக்கு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். இந்த biscuit முங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும், ரொம்ப ஜாஸ்தி தேவையில்லை. எண்ணெயோட சூடு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி விரல் வச்சோடனே வெது வெதுன்னு சூடு இருக்கணும். அப்படி வெது வெதுன்னு சூடு இருந்தாலே போதும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப ஹெவியான சூடெல்லாம் வேண்டாம், இருக்கக்கூடாது. அப்புறம் biscuit வந்து மேலே நமக்கு கலர் மாறிடும், உள்ளே வெந்துக்கிறாது. இப்போ நம்ம சரியான சூடு இருக்குது, நம்ம ஒன்றா எடுத்து உள்ளே இறக்கிடலாம். இப்படி மெதுவாக இருக்குங்க. நமக்கு உள்ளே போடும்போது லைட்டாக அந்த பபுள்ஸ் வந்தாலே போதும். இப்படி தான் இருக்கணும். biscuit எத்தனை பிடிக்குமோ அந்த அளவுக்கு மட்டும் உள்ளே இறக்கிக்கோங்க. இந்த லைட்டான பபுள்ஸ் தான் வரணும். அவ்வளோதான். நமக்கு பொறுமையாக நின்று வேகணும். இப்போ நம்ம ஒரு ரவுண்டுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துருக்கோம். 12 பீஸ் உள்ளே சேர்த்துருக்கோம். இந்த லைட்டான பபுள்ஸு மெதுவாக வந்து அடுப்பை வந்து நீங்கள் வீட்டில் சின்ன பர்னர் இருக்கும்ல, அந்த சின்ன பர்னர்லேயே நீங்கள் மீடியத்தில் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு அந்த ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நமக்கு உள்ளே சேர்த்து ஒரு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷம் ஆனவுடனே நம்ம லைட்டாக புரட்டி விட்டுக்கலாம். இது போல் நல்லா ஒரு ஸ்பூனை வச்சுட்டு திருப்பி விட்டுருங்க.
இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு தடவை திருப்பி விட்டாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் புரட்டி விட்டாச்சு. புரட்டி விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா அப்படியே எல்லாமே மேலே மிதந்து வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. நல்லா இந்த அளவுக்கு மிதந்து வந்தது பிறகு மறுபடியும் ஒரு புரட்டு புரட்டிக்கலாம். புரட்டினோம்னா லைட்டாக அந்த மாதிரி லேசாக செவந்து வந்திருக்கும். இது போல் எல்லாத்தையுமே மறுபடியும் புரட்டி விட்ருங்க. லேஸ் லேசான அந்த விரிசல் இருக்க தான் செய்யும். இப்போ நமக்கு அந்த பக்கம் நல்லா வெந்து வரணும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆகி வரணும். ப்ரௌன் ஆகி வரட்டும். நமக்கு 2-3 தடவை அங்கிட்டு இங்கிட்டுமா பெரட்டி விட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. 5 நிமிஷமாக நமக்கு சூப்பராக அந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகி நல்லா வெந்து வந்துருச்சு. லைட்டான அந்த பபுள்ஸ் வரதான் செய்யும். நம்ம அதுக்கு முன்னாடி எடுத்துடணும். ரொம்ப விட்டுட்டோம்னா ரொம்ப முறுகிட்டு ரொம்ப நமக்கு ஹார்டாயிரும். அதனால் இந்த இடத்துல நம்ம எல்லா பிஸ்கட்ஸையும் எடுத்துடலாம். இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனோன்னு எடுத்துடலாம். நமக்கு ஆறுன பிறகு நல்ல ஒரு மொறுமொறுப்பு கிடைக்கும். இப்போ நம்ம முதல் ரவுண்டு சூப்பரான ஒரு பக்குவத்தில் பொரிச்சு எடுத்துட்டோம். ரெண்டாவது ரவுண்டும் ரொம்ப ஹீட் பண்ணிட வேண்டாம். அதே மிதமான சூட்லேயே நம்ம ரெண்டாவது ரவுண்டும் போட்டு எடுத்துடலாம். இதே போல் மீதம் இருக்கிறதையும் நீங்கள் சூப்பராக இந்த பிஸ்கட்டுகளை நல்ல எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருங்க. அருமையாக தயாராகிருக்கு. அது மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது கோதுமை biscuit. சைடு கார்னர் போல் நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. அந்த ப்ரௌனில் எடுக்கும்போது நமக்கு மெதுக்கு மெதுக்குன்னு தான் இருக்கும். அப்புறம் நல்லா ஆறணும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி ஒரு மணி நேரம் கூட ஆறுனா தான் நமக்கு நல்லா அந்த மாதிரி மொறுமொறுப்பு வரும். அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு கோதுமை biscuit செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.